மொரோக்கோவில் சிறந்த கல்வி மற்றும் மருத்துவ வசதி கோரி இளைஞர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை வெடித்தது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தி இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நாட்டில் கிழக்கு பகுதியில் உள்ள ஓஸ்டா நகரில் திரண்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முழக்கங்களை எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு படையினர் மீது போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்கியதால் வன்முறை மூண்டது. இதனால் கைது செய்யப்பட்ட இளைஞர்களில் 37 பேர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதாக மொரோக்கோ மனித உரிமைகள் சங்கம் தெரிவித்தது. போராட்டக்காரர்களை கைது செய்துள்ள நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்று அந்த சங்கம் கூறியுள்ளது. இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவா பகுதியில் உள்ள இஸ்லாமிய பள்ளியின் கட்டடம் இடிந்து விழுந்ததில் 91 மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளை அகற்றும் பணியில் 300க்கும் மேற்பட்ட மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். திங்கட்கிழமை அன்று பிற்பகல் தொழுகையில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஈடுபட்டிருந்த போது 100 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமையான இந்த கட்டடம் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. பள்ளியின் மாணவிகள் கட்டடத்தின் மற்றொரு பகுதியில் தொழுகை நடத்தியதால் அவர்கள் உயிர் தப்பினர். இதுவரை 3 மாணவர்கள் உயிரிழந்ததாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இடைவெளிகள் மூலம் உணவும் தண்ணீரும் வழங்கப்படுவதுடன் பிராணவாயுவும் அளிக்கப்படுகிறது.